ஹலோ ஃபேஸ், அனைவருக்கும் வணக்கம். வான் சாகச நிகழ்ச்சி இது எதற்காக சென்னை மெரினாவில் நடைபெற்றது, அதற்கான காரணம் என்ன, இது போன்ற பல கேள்விகளுக்கு விளக்கம் அளிச்சிருக்காரு ஓய்வு பெற்ற ஏர் மார்ஷல் மாதேஸ்வரன். சென்னையில மிக சிறப்பான வகையில விமான சாகச நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சது. இது சுமார் 15 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கண்டு ரசிச்சாங்க. இருப்பினும் நிகழ்ச்சி முடிந்த பிறகு மக்கள் வீடு திரும்ப முடியாம டிராபிக் நெரிசல்ல சிக்கி அவதிப்பட்டு வராங்க. இதற்கிடையே வெயிலின் தாக்கத்தால சாகச நிகழ்ச்சியை பார்க்க வந்த 5 பேர் உயிரிழந்தாங்க. முக்கியமா காலை 11 மணிக்கு தொடங்கிய விமான சாகச நிகழ்ச்சிகள் மதியம் 1:30 மணி வரை இதை ஆளுநர் ரவி, முதல்வர் ஸ்டாலின், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் நேரில் கண்டுகளிச்சாங்க. மெரினாவில் பொதுமக்கள் இதை கண்டுகளிக்கும் வகையில கண்டுகளிக்க 15க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. விமானப்படை வீரர்கள் வானத்துல பலவர்ண ஜாலங்களை நிகழ்த்தினாங்க. அதை பார்த்த மக்கள் வியந்து போனாங்க. அதிலும் வான் சாகசங்களுக்கு தமிழிலேயே பெயர் வைக்கப்பட்டதும் மக்களை பெரிய அளவுல கவர்ந்தது. சுமார் 15 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்த சாகச நிகழ்ச்சியை நேரில் கண்டு ரசிச்சாங்க. இது லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டிலும் இடம்பெறுது. முக்கியமா இந்த சாகச நிகழ்ச்சி சிறப்பாக நடந்து முடிஞ்சாலும் ஏற்பாடுகள் மிக மோசமா இருந்ததா மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. குறிப்பா பல இடங்கள்ல குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதிகள் இல்லை என்று மக்கள் வேதனை தெரிவிக்கிறாங்க. இது மட்டுமன்றி சாகச நிகழ்ச்சிகள் முடிஞ்சு 4 மணி நேரம் ஆகிவிட்ட போதிலும் பல இடங்கள்ல இன்னும் டிராபிக் பாதிப்பும் மோசமாகவே இருக்குதான். இதற்கிடையே தான் சென்னையில விமானப்படை சாகச நிகழ்ச்சியை பார்க்க சென்ற 60 வயசு நிரம்பிய நபர் ஒருத்தர் உயிரிழந்தார். ஜான் என்ற அந்த நபர் மெரினாவில் சாகச நிகழ்ச்சியை பார்த்திருக்காரு. நிகழ்ச்சி முடிஞ்சதும் அவர் மயங்கியதை அருகே இருந்தவர்கள் பார்த்திருக்காங்க. இருப்பினும் அப்போது டிராபிக் மோசமா இருந்ததால உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவே முடியல. அங்கிருந்தவங்க ஆம்புலன்ஸுக்கு கால் செஞ்சு சிறிது நேரத்துக்கு பிறகு ஆம்புலன்ஸ் அங்கு சென்றது. மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதில் சிரமம் ஏற்பட்டது. மக்கள் கூட்டத்துக்கு இடையே அந்த வாகனம் ஊர்ந்து சென்று ஓமந்தூர் மருத்துவமனையை அடைஞ்சது. அங்கு அந்த நபருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலன் இல்லாம அவர் உயிரிழந்தார். இதற்கிடையே சென்னையில விமானப்படை சாகச நிகழ்ச்சியை பார்க்க சென்ற மேலும் ஒருவர் உயிரிழந்தார். INS Adyar அருகே நின்று வான் சாகச நிகழ்ச்சியை பார்த்தவர் மயக்கமடைஞ்சு உயிரிழந்தார். மயக்கமடைந்த நபர் திருவொற்றியூரை சேர்ந்த கார்த்திகேயன் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கு. அவர் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனாலும் சிகிச்சை பலன் இல்லாம அவர் பலியானார். இந்த வெயிலின் தாக்கத்தால 30க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. அதே நேரம் வான் சாகச நிகழ்ச்சி வானத்துல வட்டமடித்தபடி வந்த Mi-17 ஹெலிகாப்டரிலிருந்து குதித்த வீரர்கள் பணைய கைதிகளை மீட்கும் ஒத்திகையில ஈடுபட்டாங்க. ஹெலிகாப்டரிலிருந்து குதித்த வீரர்கள் 2 குழுக்களா பிரிஞ்சு பணைய கைதிகளை மீட்கும் ஒத்திகையில ஈடுபட்டாங்க. அப்போது பார்வையாளர்கள் எழுப்பிய கரகோஷம் விண்ணை பிளந்தது. அந்த அளவுக்கு நேர்த்தியா செஞ்சிருக்காங்க. உலக நாடே வியக்க அளவுக்கு நேர்த்தியா செஞ்சிருக்காங்க. முக்கியமா சென்னை மெரினாவில விமான சாகச நிகழ்ச்சியின் போது பறவைகளோட குறுக்கீடுகளை தடுப்பதற்காக மெரினாவில பட்டாசுகளை வெடிச்சாங்க. மேலும் பறவைகளுக்கு உணவும் அளிக்க வேண்டாம் அப்படின்னு பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. இந்திய விமானப்படை 92 ஆண்டுகள் நிறைவு செஞ்சிருக்கு. இதை கொண்டாடும் வகையில் தான் சென்னை மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்காக எந்தவித கட்டணத்தையும் பொதுமக்களிடம் பெறல. இதை காண எந்த டிக்கெட்டும் கிடையாது. வாகனங்களை நிறுத்த மட்டுமே பாஸ் தேவை. மொத்தம் 72 விமானங்கள் இந்த சாகச நிகழ்ச்சியில பங்கேற்றது. விமான சாகச நிகழ்ச்சியில ஸ்டண்ட் ஷோக்களையும் இந்திய விமானப்படை செஞ்சிருக்கு. விமானப்படையின் ஆகாஷ் கங்கா அணி, சூரியகிரண் ஏரோபாட்டிக் அணி, Sarang helicopter, Sukhoi 30 MKI, Mirage 2000, MiG-29, உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட நவீன ரக விமானமான தேஜஸ் உள்ளிட்டவையும் கலந்து கொண்டது. முக்கியமா இலகு ரக போர் ஹெலிகாப்டர்கள் பிரசாந்த் மற்றும் 1971ஆம் ஆண்டு வங்கதேசத்துக்கு எதிரான போர்ல பயன்படுத்தப்பட்ட டகோட்டா மற்றும் ஹார்வர்ட் ஆகிய விமானங்களும் அதிநவீன போர் விமானமான ராஃபேல் விமானம் உள்ளிட்டவையும் இந்த சாகச நிகழ்ச்சியில பங்கேற்றது. சாகச பயிற்சிக்காக ஒத்திகையை விமானப்படை ஏற்கனவே தொடங்கி தினமும் நடத்தி வந்தது. இந்த விழாவுக்கான 15 லட்சம் பேருக்கு மேல வந்தாங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக 8000 போலீசார் குவிக்கப்பட்டாங்க. பொதுமக்களின் வசதிக்காக மெட்ரோ ரயில் நிர்வாகம் சார்பில் சிற்றுந்துகளும் இயக்கப்பட்டது. இந்த நிலையில இத்தனை லட்சம் பேர் ஒரே நேரத்தில் வந்ததால 300 பேருக்கு மேல மயக்கமடைஞ்சாங்க. இது எதற்காக சென்னை மெரினாவில் நடைபெற்றது, அதற்கான காரணம் என்ன, இது போன்ற பல கேள்விகளுக்கு விளக்கம் அளிச்சிருக்காரு ஓய்வு பெற்ற ஏர் மார்ஷல் மாதேஸ்வரன். அவர் அளித்துள்ள பேட்டியில ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 8ஆம் தேதி மிகப்பெரிய விமான பேரணி நடைபெறும். அதுல விதவிதமான விமானங்களின் அணிவகுப்பு இருக்கும். சாகசங்கள் நிறைய நடைபெறும். முன்பெல்லாம் டெல்லியில் தான் இந்த மாதிரியான விமானப்படை சாகசங்கள் நடைபெறும். அதன் அணிவகுப்பு மூலம் விமானப்படையை பற்றி மக்களிடம் அதிக அளவு விழிப்புணர்வே இல்லை. எனவே தான் அதை அதிகப்படுத்த வேண்டும் என ஒரு முடிவெடுத்தாங்க. எனவே 2015 முதல் பல மாநிலங்களை விமானப்படை சாகச நிகழ்ச்சிகளை செய்ய அரசு திட்டம் வகுத்தது. அதன் தொடர்ச்சியாக தான் 92ஆம் ஆண்டு விமானப்படை தினத்தை சென்னையில அரசு நேற்று மெரினாவில் நடத்தி முடிச்சிருக்கு. உலகின் 4வது பெரிய விமானப்படை என்ற பெருமை இந்தியாவுக்கு உண்டு. அதன் சக்தி என்ன, திறமை என்ன என்பதை மக்கள் கண்கூடா பார்த்து உணர்ந்திருக்காங்க. இது மட்டும் கிடையாது, அந்நிய நாடும் பார்த்து உணர வேண்டும். இதுல அனைத்து விதமான விமானங்களும் பங்கேற்றது. இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானமும் பங்கேற்றது. இப்படி மொத்தம் 72 போர் விமானங்கள் பங்கேற்றது. பொதுவா ராணுவ விமானங்களை பொறுத்தவரை அதுல 2 விமானிகள் இருப்பாங்க. அதை தாண்டி நேவிகேட்டர்ஸ் இருப்பாங்க, சில இன்ஜினியர்கள் இருப்பாங்க. மக்கள் பயணிக்கும் விமானத்தை விட ராணுவ விமானங்கள் சக்தி வாய்ந்தது. இந்த விமான சாகசம் மூலம் நம் படையின் திறன் எப்படி உள்ளது, ஒருங்கிணைந்து எப்படி அவர்கள் செயல்படுவாங்க, போர்க்காலத்துல செயல்பாடுகள் எப்படி அமைய வேண்டும், வியூகங்களை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் இந்த விமானப்படை பேரணியில நடைமுறை செய்து பார்ப்பாங்க. அதன் மூலம் நம் விமானிகளின் செயல்பாடு பரிசோதிக்கப்படும். இதனை உலக நாடுகளுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். ஆக இவையெல்லாம் போர் சூழலை எப்படி நம் நாடு கையாள என்பதற்கான அறிகுறிகள். எனவே இது முக்கியத்துவம் கொண்ட நிகழ்வு. ஒரு விமானப்படை விமானி என்பவர் பயிற்சி பெற்ற பிறகு அத்துடன் இருக்க முடியாது. வாழ்நாள் முழுவதும் பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த பயிற்சியில தான் பல பாடங்களை கற்பிக்கும். ஒரு போர் வந்த பிறகு விமானத்தில் ஏறி சண்டை போடலாம் என காத்திருக்க முடியாது. தினம் தினம் அதற்கான பயிற்சியை கற்றாக வேண்டும். ஏர்லைன்ஸ் விமானிகள் போர் விமானத்தை ஓட்ட முடியாது. ஏனெனில் அதன் பயிற்சி என்பது வேறு, அதில் சாகசங்கள், அந்நிய நாட்டு விமானத்தை வீழ்த்தும் கலை எல்லாம் கற்றுத்தர மாட்டாங்க. எனவே ராணுவ விமானங்களை இயக்குவது என்பது சாகசம் கற்று செய்யும் வேலை. இந்த விமானங்களை ஏர்லைன்ஸ் விமானிகளோடு ஒப்பிடக்கூடாது, இரண்டும் வேறு வேறு என்கிறார். இந்த நிகழ்ச்சியில இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட விமானங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த கேப்டன்களும் கலந்து கொண்டது கூடுதல் சிறப்பு. முக்கியமா 5 பேர் இதுவரை பலியாகி இருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த நிகழ்ச்சியில யாரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு மரணம் அடையல. நிகழ்ச்சி உள்ளே விபத்து ஏற்பட்டு யாரும் மரணம் அடையல. மாறா நிகழ்ச்சி வந்துவிட்டு திரும்பிய போது அல்லது திரும்ப முயன்ற போது மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த கொடூர நிகழ்வுக்கு பின் 10 முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல் விஷயம், 13ல இருந்து 15 லட்சம் கூட்டம் என்பது எதிர்பார்க்காதது. இதை திட்ட ரீதியா எதிர்பார்த்திருந்தாலும் கூட களத்துல 15 லட்சம் பேரை சமாளிக்க போதிய திட்டமிடல் இல்லாம போய்விட்டது. 2, உதாரணமா அண்ணா சாலையை மெரினாவில காமராஜர் சாலையுடன் இணைக்கப்படும் எந்த சாலையிலும் பிற்பகல் நேரத்துல போலீசார் அதிகமா இல்ல. வாலாஜா தெரு தொடங்கி அண்ணா சாலை, காமராஜர் சாலை இணைக்கும் கிளை சாலை எதிலும் அதிக அளவுல போலீசார் இல்ல. இதற்கு காரணம் பெரும்பாலான போலீசார் மெரினாவிலேயே பாதுகாப்புல இருந்துட்டாங்க. நிகழ்ச்சி முடிந்த உடனேயே மக்கள் தியேட்டர்ல படம் முடிந்து வெளியேறும் மக்கள் போல வெளியேற தொடங்கிட்டாங்க. சிலர் நிகழ்ச்சி முடியும் முன்பே வெளியேற செல்ல தொடங்கிட்டாங்க. எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும் ஏற்பாடு இருந்தாலும் ஒரே நேரத்தில் இவ்வளவு கூட்டம் ஒன்றா வெளியேறினா எதையும் சமாளிக்க முடியாது. 4, மக்கள் 5 பேர் இறக்க காரணம் கடுமையான வெயில், நீரிழப்பு, அதனால ஏற்பட்ட ஹீட் ஸ்ட்ரோக் இது ஏற்பட காரணம். அதே மீறி தண்ணீர் பந்தல் இல்ல, கடைகளில் மட்டுமே தண்ணீர் காசுக்கு வாங்க வேண்டும், அதற்கும் லைன்ல நிக்கணும். சாதாரண ஏப்ரல் வெயிலுக்கு மோர் பந்தல் வைக்கணும்னா இந்த மெரினா நிகழ்வுல தண்ணீர் வைக்கல. சென்னையில நிலவும் கடுமையான வெயில் தான் அனைத்துக்கும் காரணம். நேற்று மெரினாவில கிட்டத்தட்ட 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவுச்சு. கடுமையான வெயில் காரணமா பலருக்கும் கடுமையான நீரிழப்பு ஏற்பட்டிருக்கு. நீரிழப்பு காரணமா மக்கள் அங்கே கடுமையா துடித்திருக்காங்க. 6, சிக்கலே ஒரு முறை உள்ளே சென்றா வெளியே வருவது சிக்கல். அண்ணா சாலையில இருந்தோ மெரினாவில மற்ற பகுதியில இருந்தோ அண்ணா சாலைக்கு செல்ல வேண்டும் என்றால் நடந்தே செல்ல வேண்டும். இதுல இன்னொரு சிக்கல், குறைந்தது 1 மணி நேரம் ஆகும். கடுமையான கூட்ட நெரிசல் காரணமா 2 மணி நேரத்துக்கு மேலா கூட்டத்துல ஊர்ந்து ஊர்ந்து செல்ல வேண்டும். 7, உள்ளே சிக்னல் இல்ல. இதனால மக்கள் காத்திருக்க விரும்பாம ஒரே நேரத்தில் கிளம்பியது பெரிய தவறு. அதோடு சில சாலைகள்ல கார்களை உள்ளே விட்டதால அங்கே மக்களும் வெளியேற முடியல, காரும் வெளியேற முடியல. கார் வாகனங்களை டிராபிக்ல செல்வது போல நடந்து செல்லும் போது கூட ஊர்ந்து செல்லும் அளவுக்கு அங்கே கூட்டம் நிலவுச்சு. 8, நேற்று இன்னொரு பெரிய ஷாக், காமராஜர் சாலையை இணைக்க சாலைகளில் உள்ள கடைகள் எல்லாம் மூடப்பட்டிருந்தது. டீ கடைகள் கூட திறக்கப்படல. இதனால பல நீரிழப்பு காரணமா கடுமையா சிரமப்பட்டாங்க. 9, கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் நேற்று நிகழ்வுல கலந்து கொண்டதே சிக்கல். இத்தனை பேர் இங்கே ஒரே இடத்துல கூடியிருந்ததால மக்கள் வெளியே செல்வது சிக்கலா இருந்தது. இந்த நெரிசல் காரணம் பலருக்கும் மூச்சு திணறல், படபடப்பு, கடும் நீரிழப்பு ஏற்பட்டிருக்கு. பலருக்கும் அங்கே நீரிழப்பு ஏற்பட்டு மயக்கம் ஏற்பட்டாலும் கூட அவர்களை வெளியே கொண்டு செல்ல முடியாத நிலை இருந்தது. இங்கு டிராபிக் மோசம் இருந்ததால உடனடியாக யாரையும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியல. 10, அங்கேயே தற்காலிக மருத்துவ சேவை மையம் இருந்தது. ஆனா அவசர சிகிச்சை தவிர மற்ற சிகிச்சைகளை செய்ய முடியாது. இதனால மோசமான நிலையில் இருந்தவர்களை இங்கிருந்து வெளியே மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது பெரிய சிக்கலா மாறி இருக்கு. இதுவே மரணத்துக்கு காரணமா மாறி இருக்கு. 5 பேர் உயிரிழந்த விவகாரம் தவெக தலைவர் விஜய் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அதே நேரம் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் முதல்வர் ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. அதே நேரம் தண்ணி கிடைக்காம உயிருக்கு போராடியவரை போதையில விழுந்ததா விட்டு சென்ற மக்கள் மெரினாவில சோகம். சென்னை மெரினாவில் நடந்த விமான சாகச நிகழ்ச்சிக்கு வந்த இடத்துல பார்க்கிங்ல மயங்கி விழுந்த தனது கணவர் குடிச்சுவிட்டு மயங்கி கிடப்பதா நினைத்துவிட்டு யாருமே முதலுதவி செய்யவில்லை என அவருடைய மனைவி கண்ணீர் மிக பேட்டியளிச்சிருக்காரு. இந்த நிகழ்வுக்கு வருவோர் போதிய அளவுல தண்ணீர், குடை, தொப்பி, உணவு, ஸ்நாக்ஸ் உள்ளிட்டவை கொண்டு வருமாறு தமிழக அரசு அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிகழ்வுக்கான 15 லட்சம் பேர் வந்ததா கூறப்படுது. மெரினாவில் மட்டும் 4 லட்சம் பேர் திரண்டிருந்தாங்க. 11 மணிக்கு தொடங்கும் நிகழ்வுக்கு காலையில 6 மணி முதலே மக்கள் வர தொடங்கினாங்க. ஒரு 10 மணி வாக்குல காமராஜர் சாலைக்குள்ள செல்ல முடியாதபடி தடுப்புகள் போடப்பட்டிருந்தது. அதுபோல காலை 9:30 மணிக்கே இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் ஆகியவற்றை பார்க்கிங் பிளேஸ் மூடப்பட்டுவிட்டது. இதனால நிறைய பேர் ஆங்கங்கே வாகனங்களை நிறுத்திவிட்டு சென்றதால கடும் போக்குவரத்து பாதிப்பு இருந்தது. விமான சாகச நிகழ்ச்சிக்கு வந்த மக்கள் வெவ்வேறு நேரங்களில் வந்த நிலையில முடிந்ததும் போக்குவரத்துக்கு அஞ்சி ஒரே நேரத்தில் மெரினாவிலிருந்து வெளியேறினாங்க. இதனால மெரினாவிலிருந்து வெளியேற முடியாத அளவுக்கு டிராபிக் இருந்தது. மேலும் வெயிலினால் பாதிக்கப்பட்டவங்க மயக்கமடைஞ்சாங்க. அவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் ஆம்புலன்ஸ் கூட வழியில்லாத நிலை இருந்தது. இந்த நிலையில் தான் வெயிலால 100 பேர் பாதிக்கப்பட்ட நிலையில 7 பேர் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. மேலும் 5 பேர் பலியாகிவிட்டாங்க. அவர்களில் கார்த்திகேயன் என்ற 34 வயது இளைஞரும் ஒருத்தர். திருவொற்றியூரை சேர்ந்த அவருக்கு சிவரஞ்சனி என்ற மனைவியும் 2.5 வயதுல குழந்தையும் இருக்குது. இவர் நிகழ்ச்சி முடிந்ததும் தான் இருசக்கர வாகனங்களை பார்க் செய்த இடத்துக்கு சென்றிருந்தார். அங்கு அவர் பைக்கை எடுக்கும்போது வாந்தி எடுத்து திடீர்னு மயக்கமடைந்து விழுந்தார். இதையடுத்து தான் அவர் 2 மணி நேரங்களுக்கு பிறகு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல ஆம்புலன்ஸ்ல ஏற்றினாங்க. இந்த நிலையில அவர் இறந்து விட்டார். இது குறித்து கார்த்திகேயன் தங்க கூறுகையில, கார்த்திகேயன் எனது பெரியம்மா பையன். கொரோனாவில் என் பெரியப்பாவை இழந்துட்டோம். ஸோ என் அண்ணனை சரியான நேரத்தில் மீட்டு காப்பாற்றிருக்கலாம். என் அண்ணனுக்கு திருமணமாகி 4 ஆண்டுகள் தான் ஆகுது. அவருக்கு 2.5 வயதுல சிறிய குழந்தை உள்ளது. அவர்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்வது? என் அண்ணனை ஆம்புலன்ஸில் ஏற்றிய போதே அவருக்கு பல்ஸ் இல்லை என அங்கிருந்த ஊழியர்கள் என் அண்ணனிடம் தெரிவித்தாராம். மேலும் சிபிஆர் சிகிச்சை செஞ்சோம், அவரது இதயத்தை மீண்டும் துடிக்க வைக்க முடியல. எனினும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது அங்கு மருத்துவரும் பரிசோதனை செஞ்சுவிட்டு அவர் உயிரிழந்ததா தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் குறித்து அவருடைய மனைவி சிவரஞ்சனி கூறுகையில, என்னையும் குழந்தையையும் அழைத்துக் கொண்டு ஒரு இடத்துல நிற்குமாறு என் கணவர் கூறினார். பிறகு அவர் பார்க்கிங்ல இருந்து வண்டி எடுக்க சென்றார். 1:30 மணிக்கு எங்களை காத்திருக்குமாறு விட்டு சென்ற என் கணவர் 3 மணி ஆகியும் வரல. நான் போன் செய்து கொண்டே இருந்தேன், எடுக்கவே இல்லை. பிறகு ஒரு முறை டவர் கிடைச்சது. அப்போதுதான் ஒருவர் எடுத்து பேசினார். எங்களிடம் பேசியவர், நீங்க போன் செய்யும் நபர் வாந்தி எடுத்து விழுந்து கிடக்கிறார், அவர் என்ன குடிச்சிருக்காரா என கேட்டார். குடிச்சிருந்தா கூட ஏன் முதலுதவி செய்யக்கூடாதா? குடிப்பவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது என யோசிக்க மாட்டார்களா? அவர்களுடைய வீட்டில் யாராவது குடிச்சு விட்டு விழுந்து கிடந்தா இப்படிதான் விட்டு விட்டு சென்று விடுவார்களா? என் வீட்டுக்காரர் காப்பி டீ கூட குடிக்க மாட்டார் என கண்ணீர் மல்க தெரிவித்தார்.